செய்யணும்னு சொல்லிட்டு நமது அண்ணாச்சி அவர்கள் நிறைய ஒரு திட்டங்களை வச்சிருக்காங்க. அதனால நிறைய மக்கள் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அதனால நீங்க எல்லாரும் இருந்து நீங்க எல்லாரும் நிகழ்ச்சியை கண்டுக்கிறீங்க. நமது பகுதியில் நிறைய குறைகள் இருக்கு. நம்ம பகுதிக்காக நாங்கள் நிறைய தடவை போராட்டங்கள் அது இது நிறைய பண்ணிட்டோம். என் நண்பர்களோட சேர்ந்து எல்லாத்தையும் நாம பண்ணிட்டோம். நிறைய குறைகள் இந்த பகுதியில் இருக்கு. அதனால இந்த ஒரு தடவை யாரும் ஏமாந்துடாதீங்க. இந்த 300 ரூபாயை கொண்டு வந்து காட்டுவாங்க வீடு வீடா, யாரும் வந்து மறந்துடாதீங்க. இந்த ஒரு தடவை நீங்க அண்ணாச்சிக்கு நீங்க வாக்களிங்க. அண்ணாச்சி எங்களுக்கு ஒரு நிறைய ஒரு நமக்கு ஒரு நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து வச்சிருக்காங்க. இந்த பகுதிக்கு ஒவ்வொரு 60 வார்டு, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் 60 வார்டுகளையும் ஒவ்வொரு ஆள்களையா அண்ணாச்சி நியமிச்சு வச்சிருக்காங்க. அதனால உங்க குறைகளை இந்த பகுதியில் உள்ள வட்டச்செயலாளர் நான், அதனால நீங்க வந்து உங்க குறைகளை எங்ககிட்ட சொல்லுங்க. நாங்க உடனே போய் அதை அண்ணாச்சி கிட்ட நாங்க தெரியப்படுத்துவோம். விரைவில் அமைச்சராக இந்த பகுதிக்கு மீட்டிங்க்கு வருவாங்க. அதனால நீங்க எல்லாரும் கொஞ்சம் எங்களுக்காக இனிமேல் அந்த 300 ரூபாய்க்கும் போட்ட இந்த பொருட்கள்லாம் கொண்டு வந்து வீடு வீடா வந்து நைட்டெல்லாம் கதவு தட்டி வந்து கொடுப்பாங்க. அதை எல்லாத்தையும் நீங்க மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம பகுதியில் வந்து நிறைய வெள்ளங்கள் வரும்போது நம்ம எவ்வளோ பாதிக்கப்பட்டோம்னு நமக்கு தெரியும். அப்போ வந்து இதே நம்ம தூத்துக்குடியில் அமைச்சர் இருக்காங்க, வார்டு கவுன்சிலர் அவங்க தான். அதனால் வந்து யாருமே வந்து நம்ம பகுதிக்கு வந்து எட்டி கூட வந்து பார்க்கல. ஒரு சாப்பிட்டாங்களா கூட வந்து எட்டி கூட இந்த பகுதிக்கு வந்து பார்க்கல. அதனால் நம்ம இந்த வெள்ளத்தோடையும் அந்த நேரத்தில் அண்ணாச்சிக்கு உடம்புக்கு சரியில்லாமல் இருந்தாலும் நான் அந்த மக்களை வந்து நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி கூப்பிட்ட குரலுக்கு உடனே எடப்பாடியார் நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது கூட அண்ணாச்சி ஃப்ளைட்டில் வந்து உடனே இந்த பகுதியை நான் வந்து பார்வையிடணும் தம்பி, நீங்கள் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஏற்பாடு பண்ணணும். அண்ணாச்சி உடனே அந்த தண்ணியிலையும் நடந்து வந்தாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் எண்ணிக்கோங்க. நமது பகுதியில் நம்ம வெள்ளத்தில் இருக்கும்போது கூட சாப்பிட்ற கூட நம்ம வழி இல்லாமல் இருந்தோம். கரண்ட்டு கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டோம். வீட்டிலலாம் பாம்பு பல்லி நிறையெல்லாம் வந்துச்சு. அதனால் ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்துலலாம் சாப்பாடு அண்ணாச்சி வீட்டில் அந்த வெள்ள நேரம் 15 நாளாக வீட்டில் ஃபுல்லாக நமக்கு அண்டா அணையவே இல்லை. அந்த அடுப்பு அணையாமல் அண்டா நம்ம அன்னதானம் வழங்கிக்கிட்டே இருந்தாங்க. எதுக்காக நாங்கள் நலத்திட்ட நாயகன் நாங்கள் சொல்கிறோம்னா, இந்த அண்ணாச்சி வந்து இப்படிலாம் செயல்கள்லாம் செய்ய இந்த செயல்முறைகளை செய்யறதுனால தான் நாங்கள் நலத்திட்ட நாயகன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு மகிழ்ச்சியோடு நாங்கள் அதை நாங்கள் போடுறோம். ஏன்னா வேற யாரும் போட மாட்டாங்க அதை. ஏன்னா அவங்க யாரும் செய்யலை. அதை கொஞ்சம் மனசில், அதாவது நம்ம விளம்பரத்துக்காக நாங்கள் வந்து அரசியல் பண்ணலை.
அதாவது இதுதான் உண்மை. நம்ம சிட்டியினுடைய நம்ம பகுதியில் நம்ம தூத்துக்குடி இடத்துல மத்தியில் இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து தாண்டி தாண்டி நீங்கள் போய் மக்களுடைய குறையை போய் நீங்கள் சொல்லவே முடியாது. சிட்டியில் இருக்காங்க. சிட்டியில் அமைச்சராக இந்த பகுதிக்கு வருவாங்க. உங்கள் பகுதிக்கு சாப்பாடுலாம் பார்த்தோன்னா 3 நேரமும் நம்மளால் முடிஞ்சது ஒரு நாள் நம்ம பகுதியில் உள்ள நானும் என் நண்பர்கள் அவ்வளோ பேரும் சேர்ந்து நீங்களும் அண்ணா எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அன்னைக்கு நம்ம இருந்து எல்லாம் அரிசிலாம் ஜாமான்லாம் வாங்கி நம்ம அதை ஒரு நாள் நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க தான். அதனால் நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாச்சிட்ட நான் இதை தெரியப்படுத்தினேன். உடனே என்ன சொன்னாங்க, உடனே நீங்கள் உங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ வேணுமோ உடனே நீ கொண்டு வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அந்த மக்களுக்கு மூலம் பசி ஆத்துங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம வேஷ்டி போர்வை இது எல்லாத்தையும் அண்ணாச்சி வந்து கொடுத்தாங்க. வீடு வீடாக வந்து கொடுத்தாங்க. ஆனால் எல்லாரும் வாங்கியிருப்பீங்கல்ல? அதனால் நம்ம அந்த சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் நமக்கு நிறைய விஷயங்கள் அண்ணாச்சி இப்பவும் நாங்கள் ஆஃபீஸில் நாங்கள் இருக்கும்போது கூட அண்ணாச்சி சொல்லுவாங்க, நம்ம பகுதிக்கு என்ன தம்பி எல்லாரும் நல்லா இருக்காங்களா போன உடனே அதான் கேட்பாங்க. நம்ம நிர்வாகிகள் இந்த கோயில் கூட எது வந்தாலும் சரி உடனே போனால் வந்து வாங்க உட்காருங்க. அவர் அண்ணாச்சி எப்படி உட்கார்றாங்களோ அதே இடத்துல தான் எல்லாரையும் நம்ம சரிசமமாக பார்க்குற ஆளு நம்ம அண்ணாச்சி மட்டும்தான். அதனால் நீங்கள் எல்லாரும் வருகின்ற தேர்தலில் யாரும் காசுக்காக போயிடாதீங்க. மீண்டும் அண்ணாச்சிக்கு 2011 வாக்களித்த மாதிரி 2026 அண்ணாச்சிக்கு வாக்களிங்கள். உங்கள் குறைகள் எல்லாத்தையுமே தீரும். அதனால இந்த வாய்ப்புக்கு அளித்த நன்றி அண்ணாச்சி அவர்களுக்கு நன்றி.